வாழ்க்கையில் தன்னோட துறைகளில் அல்லது பல சாதனைகள் செஞ்சவங்களை பற்றி தான் இதுவரை interview எடுத்து பார்த்துருப்பீங்க. தன்னோட வாழ்க்கையை தன் குடும்பத்துக்காக தியாகம் செஞ்சு வெளிநாட்டில் வந்து கஷ்டப்படுறவங்களை பற்றி தான் இப்போ interview பண்ண போகிறோம். அவங்களோட சந்தோஷம், துக்கம், அவங்களோட உணர்வுகளை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காண்டி இப்போ நம்ம கூட இருக்காங்க. வாங்க பார்ப்போம். இது ஒரு புது முயற்சி, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்ங்க.
உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
என் பேர் செந்தில்குமார். நான் கடலூர் மாவட்டம், சிதம்பரம் வட்டம், பிச்சாவரம் சுற்றுலா மையம், கிள்ளை பிச்சாவரம் சுற்றுலா மையத்துலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு மீன்பிடி குடும்பத்தை சேர்ந்தவன். நான் இப்போ வந்து அபுதாபியில் இருக்கேன்.
நீங்கள் வெளிநாடு வந்து எத்தனை வருஷம் ஆகுதுண்ணே?
நான் வெளிநாடு வந்து 6 வருஷம் ஆகுது.
நீங்கள் இந்த அபுதாபிக்கு வந்தது எப்படி? வந்ததில் பெற்றது என்ன, இழந்தது என்ன?
இங்கே வந்தது எப்படின்னு கேட்டோம்னா, நம்ம எல்லாமே குடும்ப சூழலுக்காக தான் நம்ம வெளிநாடு வரோம். அது மாதிரி தான் நம்மளுக்கு ஊரில் இருக்க வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓரளவுக்கு நல்ல முறையில் போயிட்டு இருந்தது. பசங்களாம் எல்லாம் தனியார் ஸ்கூலில் சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த வருமானம் நம்மளுக்கு சரியாக நம்மளுக்கு பத்தலை. வருமானம் இல்லைன்னு சொல்கிறத விட நம்மளுக்கு காலப்போக்கில் அந்த வருமானம் நம்மளுக்கு பத்தலைனுங்கிறது தான் உண்மையான விஷயம். சரி, வெளிநாடு வந்தால் அதை பூர்த்தி பண்ண முடியும் அப்படின்னுங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வெளிநாடு வந்தோம். வெளிநாடு வந்தது பெற்றது என்னன்னு கேட்டாக்கா, பசங்களை படிக்க வைக்கிற அளவுக்கு நம்ம பணம் அது மாதிரியான இதுகளை நம்ம பெற்றிருக்கோம். மற்றபடி இழந்தது எப்படின்னா, குழந்தைகளோட அந்த மகிழ்ச்சி, குடும்பத்தோட அந்த மகிழ்ச்சி, இது மாதிரி நிறைய நம்ம இழந்திருக்கோம். மற்றபடி இன்னும் சொல்லணும்னா, நம்ம ஊரில் இருந்த ஒரு சந்தோஷம் வெளிநாட்டில் இல்லை அப்படின்னுங்கிறது என்னோட கருத்து. என்னதான் நம்ம காசு பணங்களை அதிகபட்சமாக சம்பாதிச்சாலும் நம்மளோட மகிழ்ச்சினுங்கிறது நம்ம ஊரை நோக்கியோ நம்ம குடும்பத்தை நோக்கியோ தான் இருக்குது.
ஊரில் இருந்த செந்தில்குமாருக்கும் அபுதாபியில் இருக்கிற செந்தில்குமாருக்கும் என்ன வித்தியாசம்?
ஊரில் உள்ள செந்தில்குமாருக்கும் இங்கே உள்ள செந்தில்குமாருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எப்படின்னா, நான் ஊரில் வந்து மீன்பிடி தொழில் பண்ணதுனால என்னை சார்ந்தே மட்டும்தான் இருக்கும். நான் யாருக்கு கீழவும் வேலை செஞ்சது கிடையாது. ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கைனுங்கிறது என்னை நிறையா மாற்றிருக்கு. இப்போ உள்ள செந்தில்குமார் நான் அடுத்தவங்களுக்கு கீழே தான் இங்கே வேலை செய்கிறேன். இது என்னை நிறையா மாற்றிருக்கு. இன்னொன்று, இந்த கோபங்கள் அப்படின்னுங்கிறத இங்கே நம்ம பட முடியல. ஊரில் வந்து நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை, அதுக்குன்னு ஒரு இதோட நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். சொல்லணும்னா ஒரு கெத்தாகவே வாழ்ந்துட்டு இருப்போம். நான் இங்கே வந்தால் அது மாதிரி கிடையாது. அவங்க எந்த டயத்தில் கூப்பிடுவாங்க, எப்போ வேலை காட்டுவாங்க, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. எந்த டயத்தில் கூப்பிட்டாலும் அந்த டயத்தில் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு நம்ம இருப்போம். நம்மளுக்குன்னு ஒரு ஆசைகள், ஒரு தனியான ஒரு ப்ரையாரிட்டி நம்மளுக்கு இங்கே கிடையாது. அங்கே அப்படி கிடையாது. நம்ம விருப்பத்துக்கு நம்ம கடலுக்கு போகலாம், வரலாம், நம்ம டிசைட் பண்ணுறது தான் நம்ம ஊரில். ஆனால் இங்கே அப்படி இல்லை. யாரோ டிசைட் பண்ணுறதை தான் நம்ம இங்கே வேலை செய்கிறோம். இதனால் நிறைய மாற்றங்களை நம்ம இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் நிறைய பொறுமைகள், பல மனிதர்களை சந்திச்சிருக்கோம்.
பல மனிதர்களோட பழக்க வழக்கங்கள், ஊரில் நம்ம கிராமம் அதை ஒட்டியே நம்ம வாழ்க்கை சுற்றி இருக்கும். இங்கே வந்து பல மொழி, பல நாடு, இது மாதிரி பல பேரோட அறிமுகங்களும் அவங்களோட மனிதரோட குண அதிசயங்களையும் குண இதுகளையும் நம்ம புரிஞ்சுக்கி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு நிறைய அனுபவங்கள் இப்போ நம்ம அனுபவப்பட்டு இருக்கோம், இன்னும் பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் அனுபவங்களும் நம்மளுக்கு நிறைய தேவைப்படுது.
ஊரில் நீங்கள் மீன்பிடி தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அபுதாபியில் என்ன வேலை பார்க்குறீங்க? இந்த வேலைக்கு தான் நீங்கள் வந்தீங்களா?
ஆமாம், நான் வந்து மீன்பிடி தொழிலுக்காக தான் இங்கே வந்தேன். அதாவது மீன்பிடி தொழிலில் போட்டு சம்மந்தமான வேலைக்காக தான் வந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு என்ன இங்கே எடுத்த முதலாளி போட்டு சம்மந்தமான வேலைக்கு தான் எடுத்தாப்புல. மீன் பிடிக்க போகணும் அது மாதிரி தான் எடுத்தாப்புல. மறுபடியும் காலப்போக்கில் நான் மீன் பிடிச்சேன். அப்புறம் டிரைவர் லைசன்ஸ் எடுத்து டிரைவராகவும் இருக்கேன். இப்போ வீட்டில் கார்டன் வேலை, இது மாதிரி வீட்டில் அவங்க குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி எல்லா வேலையுமே இப்போ பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. குடும்பத்தில் ஒரு ஆளாக நம்ம இருக்க முடியாது. குடும்பத்தில் உள்ள வேலை பார்க்குற எல்லாத்துலேயும் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி ஒரு வேலைக்காரனாக நான் இங்கே இருக்கேன். நான் என்ன வேலை தான் செய்கிறேன்னுட்டு இப்போ சொல்ல முடியாது. இப்போதைக்கு நான் டிரைவராக இருக்கேன். போட்லேயும் போட்டு ஓட்டுற போட்டு டிரைவராகவும் இருக்கேன்.
நீங்கள் வெளிநாடு வந்து 6 வருஷம் ஆச்சு. அடுத்து ஊருக்கு போய் என்ன பண்ணலான்னு ஒரு திட்டம் வச்சுருக்கீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஊருக்கு போய் திட்டம் போட்டு ஒன்றும் செய்கிற அளவுக்கு நான் உள்ள ஆள் இல்லை. அதாவது நான் வெளிநாடு வந்ததோட நோக்கம் பசங்களை படிக்க வைக்கிறது. பசங்களோட படிப்பு முடிஞ்ச மேலே எப்போ நான் ஊருக்கு போனாலும் திரும்பவும் என்னோடய மீன் பிடிப்பு தொழிலை நான் தொடங்க ஆரம்பிச்சிருவேன். அதுதான் என்னோட திட்டம். மற்றபடி பெருசாக என்கிட்ட இப்போதைக்கு எந்த திட்டமும் என்கிட்ட இல்லை.
வெளிநாடு வர்றோம்னு நினைக்கிற ஊரில் உள்ள பசங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நம்ம நிறைய வந்து வெளிநாட்டு வரவங்களுக்கு சொல்லுவாங்க, இங்கே கஷ்டம், இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்ன மாதிரி வந்து இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாம் மாறுது. இப்போ ஊரில் உள்ளவங்க நம்ம வெளிநாட்டு வாழ்க்கை எல்லாமே கஷ்டம்னு தான் சொல்கிறோம். ஆனால் இருக்கிற நம்ம எல்லாமே வெளிநாட்டுக்கு வரதான் ஆசைப்படுறோம். யாரையும் வெளிநாட்டுக்கு வராதிங்க, இங்கே கஷ்டம் அப்படின்னு சொல்கிறத விட இந்த கஷ்டத்தை ஏற்றிக்கிட்டு நீங்கள் வேலை செய்கிற மனநிலையோடு இங்கே வாங்க. வெளிநாட்டுக்கு வரணும்னு நினைக்கிற நீங்கள் வெளிநாடு கஷ்டம்தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த கஷ்டத்தை நான் அனுபவிப்பேன், அதுக்கு எனக்கு சம்மதம் அப்படிங்கிற மனநிலையோட நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கே இருந்து வேலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு அதுக்கு சரியாக வரும். இல்லை நான் ஊரில் இருக்க மாதிரி தான் அங்கேயும் இருப்பேன் அப்படிங்கிற மனநிலையோடு இங்கே வந்தீங்கன்னா வெளிநாடு ரொம்ப கஷ்டம். வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு இப்படி தான் இருக்கும், இது கஷ்டம்தான், இருந்தாலும் நான் கஷ்டப்படுவேன் என் குடும்பத்துக்காக அப்படின்னு நினைக்கிறவங்க வெளிநாட்டுக்கு வந்தால் சம்பாதிக்கலாம்.
என்னோட புது முயற்சியில் நான் என் அழைப்பை ஏற்று வந்ததற்கு மிக்க நன்றி.
மதிச்சு ஆள் Enga Area சேனலில் கூப்பிட்டு பேட்டி எடுத்ததுக்கு எனக்கு மிக்க நன்றி உங்களுக்கு. இது வரைக்கும் நான் பேசினது எல்லாமே என்னோட மனசுக்கு பட்டது தான் நான் பேசியிருக்கேன். இது உலகத்துக்கு ஏதோ கருத்தோ அதோ நான் சொல்ல வரல. இது எனக்கு உள்ள அனுபவங்களை நான் சொல்லியிருக்கேன். என்னை மதிச்சு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.